Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். பணிவார் பிணி தீர்த்து அருளிப் பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. நிர்குண பிரம்மமாய் இருப்பவனே, உன்னுடைய முதிர்ந்த அன்பர்களது பிறவி பிணியை போக்கி அவர்களை உன்னிடத்து ஒன்றுபடுத்தி விடுகின்றாய். அப்பெருநிலைக்கு நான் இன்னும் தகுதியாகவில்லை என்றால் கெட்டி மூங்கில் போன்று வளையாதிருக்கும் எனது வினையை சாம்பலாக்கி இன்பம் நிறைந்த உன் திருவடிக்கு என்னை ஆளாக்குவாயாக என்பதாக திருவாசகப் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் நாற்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். தீயந்திரேண வச்சோகடேன கவிதா குல்யோபகுல்யாக்ரமைஹி ஆனீதைச்ச சதாசிவஸ்ய சரிதாம்போராஷி திவ்யாமிருதைஹி ஹிருத்கேதாரயுதாஸ்ச பக்திகலமாக சாஃபல்யமாதன்வதே துர்பிக்ஷான் மம சேவகஸ்ய பகவன் விஸ்வேஷ பீதி குதக. தொடர்வது பாடலின் பொருள். இப்பாடலில் ஆதிசங்கர பகவத்பாதர் பக்தியை பயிராக்குகிறார். தீயந்திரேன புத்தியாகிற ஏற்ற எந்திரத்தால், வச்சோகடேன வாக்காகிற ஏற்ற சாலையை கொண்டு, கவிதா குல்ய உபகுல்ய ஆக்கிரமைகி கவிதையாகிற வாய்க்கால் கிளைக்கால் இவைகளில் பாய்ச்சலால், ஆனீதைகி ச கொண்டு வரப்பட்ட, சதாசிவஸ்ய சதாசிவனுடைய, சரித்த அம்போராஷி திவ்ய அமிர்தைகி சரித்திரமாகிற நீர்ப்பரப்பின் தேவாமிர்தம் போன்ற தண்ணீரால், ஹிருத் கேதார யுதாகா ச இருதயமாகிற வயல்களை சார்ந்துள்ள, பக்தி கலமாகா பக்தியாகிற பயிர்கள், சாஃபல்யம் பயனளிப்பவையாக, ஆதன்வதே விளங்குகின்றன. பகவன் பகவானே, விஸ்வேஷ உலகநாதனே, சேவகஸ்ய மம உனது அடியேனாகிய எனக்கு, துர்பிக்ஷான் பஞ்சத்திலிருந்து, பீதிகி குதக பயம் எங்ஙனம் வரும்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஈசன் பரமேஸ்வரன். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் சாப்பாடு கொடுக்கின்றவன். நான் அவனுடைய சேவகன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பஞ்சம் வந்துவிடுமோ, சாப்பாட்டிற்கு கஷ்டம் வந்துவிடுமோ என்ற பயம் எப்படி வர முடியும் என்கிறார். அதற்கு நானும் ஒரு வயல் வைத்திருக்கிறேன். அதில் நானும் உழவு பண்ணி தானியம் விளைவிக்கிறேன். அது நன்றாக விளைந்து கதிர்முற்றி எனக்கு கிடைத்துள்ளது. அப்படி இருக்கிற எனக்கு என்ன பசி கஷ்டம், பஞ்சத்தை பற்றி என்ன பயம் என்று கூறுகிறார். அது என்ன வயல், அதில் என்ன விளைவித்திருக்கிறார் என்று நாம் பார்ப்போம். புத்தி என்ற ஏற்றத்தை வைத்துக்கொண்டு வாக்கு என்ற தண்ணீர் குடத்தால் கவிதை என்கின்ற வாய்க்கால், அது பெரிய வாய்க்கால் சின்ன வாய்க்காலாக உள்ளது. அது வழியாக புத்தி என்கின்ற ஏற்றத்தையும் வாங்குகின்ற தண்ணீரையும் வைத்துக்கொண்டு சிவபெருமானின் சரித்தம் என்கின்ற அமிர்தமான தண்ணீரை என்னுடைய கவிதை என்கின்ற வாய்க்கால் வழியாக கொண்டு வந்திருக்கிறேன். எங்கு கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? மனம் என்கின்ற வயலுக்கு கொண்டு வந்து பக்தி என்கின்ற பயிரை விளைவித்து இந்த தண்ணீரை பாய்ச்சிக்கொண்டே இருக்கிறேன். இதனால் பக்தி பயிர் நன்றாக விளைந்தது. எனக்கு இனி பசி கொடுமையே கிடையாது என்று அழகாய் கூறுகிறார். இப்பாடலில் பகவன் என்கின்ற சொல் வந்துள்ளது. அதன் நிறைந்த பொருளாவது ஐஸ்வர்யம், வீரியம், கீர்த்தி, செல்வம், ஞானம், வைராகியம் என்கின்ற இந்த ஆறும் பரிபூரணமாய் உள்ளவரே பகவான் எனப்படுவர். பக்தியாகிற பயிர் வளர்வதற்கும் நல்ல பயன் தருவதற்கும் பரமசிவனுடைய கதைகளையும் பெருமைகளையும் பற்றி பேசுவதும் சிந்திப்பதுமே தலை சிறந்த சாதனம். அந்த தண்ணீர் பாயாவிட்டால் பக்தி பயிர் வாடிப்போகும். ஒரே மனதாக அதை பற்றி சிந்தித்தல், அதை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளுதல், போதித்தல் ஆகிய இதையே பிரம்மாபியாசம் என்று விவேகிகள் கூறுகிறார்கள். நித்ரையாலும் உலகப் பேச்சாலும் இந்திரிய விஷயங்களாலும் மறதிக்கு சிறிதும் இடம் கொடாமல் பரமாத்மாவை உள்ளத்தில் எப்போதும் சிந்திப்போமாக. பக்தி பயிரை விளைவிக்கும் அருமையான பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
धीयन्त्रेण वचोघटेन धीयन्त्रेण वचोघटेन कविता कुल्योप कुल्याक्रमै कविता कुल्योप कुल्याक्रमै आनीतश्च सदाशिवस्य आनीतश्च सदाशिवस्य सरिताम्बोरासि दिव्यामृतै सरिताम्बोराशि दिव्यामृतै हृत्केदारायुधाश्च भक्तिकलमा हृत्केदारायुधाश्च भक्तिकलमा साफल्यमाता वदे साफल्यमाता वदे दुर्भिक्षां मम सेवकस्य भगवन् दुर्भिक्षां मम सेवकस्य भगवन् विश्वेश भीति कुतः विश्वेश भीति कुतः विश्वेश भीति कुतः।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் இசைஞானியார். இசைஞானியார் திருவாரூரில் பிறந்தவர். சடையனார் நாயனாரை மணந்து சிவத்தொண்டில் அவருக்கு உற்ற துணையாக அவர் இருந்து வந்தார். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதியிலா திருத்தொண்டத் தகை தர என்ற இறைவன் ஆணைப்படி ஆலால சுந்தரர் இப்புவியில் அவதரித்தார். தாம் செய்த மேலான புண்ணியத்தின் காரணமாக சுந்தரரை தமது கருவில் சுமந்து ஈன்றெடுத்த புண்ணியவதி இசைஞானியாராவார். தளர்நடை பருவம் வந்த சுந்தரர் தெருவீதியில் சிறுதேர் உருட்டி விளையாடினார். கண்ணுக்கு அடங்காத பேரழகும் பேரொளியும் படைத்த சுந்தரரின் அழகில் அந்நாட்டு அரசனே தன்னை இழந்தான் என்று அறியும் போது பெற்ற தாயும் தந்தையும் கண்டு பூரித்ததில் வியப்பில்லையே. சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றெடுத்து வளர்த்த காரணத்தினாலேயே சிவபெருமானின் பேரருள் பெற்று உய்ந்தார் இசைஞானியார். நாமும் இடைவிடாத சிவத்தொண்டில் ஈடுபடுவோம். சிவபெருமானின் அருள் பெற்று சிவானந்தத்தில் திளைப்போம்.
இந்நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் திருவாசகப் பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் நாற்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் பெண் நாயனார் ஆகிய இசைஞானியார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.